வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பரங்கிக்காய் வச்சு, அதாவது பம்கின் வச்சு சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். நிறையா குழந்தைகளுக்கு வந்துங்க காயாக கொடுக்கும்போது விரும்பி சாப்பிட மாட்டாங்க, தவிர்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் இந்த மாதிரி சப்பாத்தியில் நம்ம காயை அரைச்சி சப்பாத்தியாவோ தோசையாவோ சுட்டு தரும்போதுங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் நம்ம இந்த பரங்கிக்காய் சேர்த்ததே அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே நல்லா இருக்கும். இது கூட உங்களுக்கு விருப்பமான சட்னி, குருமா இதெல்லாமே சேர்த்து சாப்பிட இன்னும் கூடுதல் சுவையில் இருக்கும். இப்போ பரங்கிக்காய் சப்பாத்தி செய்யறதுக்குங்க பரங்கிக்காவை துருவி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற விதை பகுதியெல்லாம் நீக்கி வச்சுட்டுங்க. மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு துருவி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற விதை பகுதியும் சுத்தம் செய்து எடுத்துட்டேங்க. இப்போ துருவிக்கலாம். நம்ம துருவின பிறகு அரைச்சி தாங்க எடுக்க போகிறோம். துருவிட்டு அரைக்கும் போது உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு துருவின பரங்கிக்காய் எடுத்துருக்கேங்க, பம்கின்னு. நீங்கள் ஒரு கப் எடுத்து அரை கப் அளவுக்கு பம்கின் துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து நீங்கள் போட வேண்டியதில்லை. இதுக்கு காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மிளகாய் சேர்த்திக்கலாம், மிளகாய் சேர்த்தாமலும் செய்யலாம். ஒரு சிலர் வந்து காரசாரமாக சாப்பிட விருப்பப்படுவாங்க, அவங்களுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பரங்கிக்காய் பம்கின் எடுத்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட சிறிதளவு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ சப்பாத்தி மாவு கூட இதை கலந்துக்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, இது கூடவே ஒரு ஸ்பூன் ஆயில், தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே இது கூடவே ஒரு டீஸ்பூன் ஓமம் நல்லா கசக்கி வச்சுருக்கேங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. பாருங்க, இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே அரைச்ச பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச விழுது கூட கோதுமாவை நல்லா கலந்துக்கலாங்க. தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சுக்கலாம். இப்போ அரைச்ச விழுதே முக்கால்வாசி சரியாக போச்சுங்க. உனக்கு கொஞ்சம் தான் தண்ணி தேவை. பார்த்து அளவாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இது ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி செய்துக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ அரை மணி நேரம் பக்கம் ஊற வச்சுட்டோங்க. தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்துக்கலாம். இப்போ எல்லாமே உருட்டி வச்சுட்டோங்க. ஒவ்வொன்றா உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வரமாவு போட்டுக்கலாம். பாருங்கள், நார்மல் சப்பாத்தி மாதிரியே உருட்டிக்கலாம். இல்லை நல்லா ஒன்றே அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னா இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி அழகாக ரவுண்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி ஷேப்பில் வேணாலும் செஞ்சுக்கலாம். நார்மலாக சப்பாத்தி உருட்டுற மாதிரி கூட நீங்கள் உருட்டிக்கலாம். பாருங்கள், நார்மல் சப்பாத்தியாகவும் உருட்டியிருக்கேன். அதே மாதிரி மூடி வச்சு நல்லா ரவுண்ட் ஷேப்லேயும் உருட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி அழகாக ரவுண்ட் ரவுண்டாக வரும். தோசைகள் காஞ்சிருச்சுங்க, சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் லேசாக வெந்து வரட்டுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய்லையும் கூட சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க.
கொஞ்சமாக சுற்றியில் எண்ணெய் விட்டுக்கலாம். தோசைக்கல் வந்து ரொம்ப காஞ்ச பிறகு கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கம் சுட்டு எடுத்தாச்சுங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான பரங்கிக்காய் pumpkin chapati செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இதுக்கு எல்லா விதமான சட்னி குருமா வச்சு சாப்பிடலாங்க. வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.